சினிமாவுல வாய்ப்பு இல்லாம பிச்சைக்காரனா மாறி அனாதையா இறந்து போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பல்லு பாபு. 2004 வெளிவந்த காதல் படத்துல ஞாபகம் இருக்கா? ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய பற்கள் எல்லாமே வெளிவந்து படத்துல வாய்ப்பு தேடி அலையக்கூடிய விருச்சிகா காந்த் அப்படின்ற ஒரு கேரக்டர் இவர் பண்ணிருப்பாரு. பல்லு பாபு அந்த டைம்ல பெருசா யாருக்குமே தெரியாது. ஆனா காதல் படம் பார்க்கும்போது வித்தியாசமா இருக்காரு, அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வரும்னு பார்த்தா அதுக்கப்புறமா எந்த ஒரு பட வாய்ப்புகளும் வராம பயங்கரமா மதுவுக்கு அடிமையாகி பிச்சைக்காரனாகி இறந்து போனதுக்கு அப்புறமா இறந்த சடலத்தை கூட யாருமே வாங்க முடியாத நிலைமையில அனாதையா ஒரு இடத்துல கடந்திருக்காரு. சினிமா மாயையில சிக்கி ஜெயிச்சவங்க ஒரு பக்கம் அப்படின்னா இவங்கெல்லாம் இன்னொரு பக்கம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிஷா நூர். நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்ப ரொம்ப பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து போய் அவமானப்பட்டு இறந்து போன ஒரு நடிகை இவங்கன்னு சொல்லலாம். 80s காலகட்டத்துல பாலச்சந்தர் மற்றும் விசுவோட கல்யாண அகதிகள், அவள் சுமங்கலி மாதிரியான படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமாவுல பயங்கர ஃபேமஸா இருந்தாங்க. இதன் மூலமா மலையாள படங்கள்லயும் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இவங்க கமலஹாசனோட டிக் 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 படத்துல கூட நடிச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறமா நல்லா போயிட்டு இருந்த லைஃப்ல தேவையே இல்லாம ஒரு தயாரிப்பாளரோட பேச்சை கேட்டு அவரோட கட்டாயத்தின் பேர்ல தவறான வழியில இவங்களோட வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதான் இவங்களோட லைஃப்ல மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துல இவங்களுக்கு எய்ட்ஸ் நோய் வந்து நாகூர் தர்காவுல கேட்கறதுக்கு ஒருத்தர் கூட இல்லாம, கேர் பண்ணிக்கிறதுக்கோ சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கோ ஒருத்தர் கூட இல்லாம அங்கேயே இறந்து போயிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உதய பிரகாஷ். பிரபு குஷ்பு நடிச்ச சின்ன தம்பி படத்துல குஷ்புவோட அண்ணன்கள்ல ஒருத்தரா நடிச்சிருப்பாரு உதய பிரகாஷ். அந்த காலத்துல ரஜினி, கார்த்திக், சரத்குமார் மாதிரியான முன்னணி நடிகர்கள் எல்லாருக்குமே வில்லனா நடிச்சு அந்த டைம்ல ஆக்டிங்ல பீக்ல இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் தயாரிப்பாளர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை அவருக்குள்ள வந்து தயாரிப்பாளரா அவதாரம் எடுத்து வில்லனா நடிச்சு சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் ப்ரொடக்ஷன்ல போட்டாங்க. ஆனா எடுத்த ஒரு படம் கூட சரியா போகாததுனால சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டே வந்தாரு. இதுல பயங்கரமா டிப்ரெஸ்ட் ஆகி ஒரு கட்டத்துல மதுவுக்கு அடிமையாகி கடைசியில சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் இழந்து குடிசையில வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த குடிசையில இருந்து உதயபிரகாஷை மீட்டு நடிகர் சங்கத்தின் சார்பா சரத்குமாரோட திவான் படத்துல மறுபடியும் உதயபிரகாஷை நடிக்க வச்சாங்க. பட் என்ன ஆனாலும் அவரால் அந்த குடிப்பழக்கத்தை மட்டும் விடவே முடியல. கடைசி குடிச்சு குடிச்சு மானம் இழந்து அப்படியே இறந்து போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தியாகராஜன். ஏவிஎம்மோட 150வது படமான விஜயகாந்தோட மாநகர காவல் படத்தை டைரக்ட் பண்ணவர் தான் டைரக்டர் தியாகராஜன். மது மாது இந்த ரெண்டுக்குமே அடிமையா இல்லாட்டாலுமே வந்த வாய்ப்புகள் எல்லாமே தவிர்த்துக்கிட்டு நான் படம் பண்ணா முன்னணி நடிகர்களை வச்சு மட்டும்தான் பண்ணுவேன், இந்த சின்ன சின்ன நடிகர்கள்லாம் என்னை தேடி வரக்கூடாது அப்படின்ற ஒரு தலைக்கணம் இவருக்கு எப்பவுமே இருந்திருக்கு. இதனாலேயே முரட்டு பீஸா இருந்த தியாகராஜன் ஒரு கட்டத்துல சென்னையோட தெருக்கல்ல அலைஞ்சு திரிஞ்சிருக்காரு. எந்த ஒரு பட வாய்ப்பும் இல்ல. முன்னணி நடிகர்கள் எல்லாருமே எக்ஸ்பயர் ஆயிட்டாங்க. கடைசியில சாலி கிராமத்துல உள்ள ஒரு வீதியில தனியா இறந்து கிடந்திருக்காரு. ரத்த கண்ணீர் படம் பார்த்திருக்கீங்கல்ல, அதுல எம்.ஆர். ராதா கலை கலை அப்படின்னு கொந்தளிச்சு மது மாது இந்த ரெண்டுக்குமே அடிமையாகி கடைசியில தன்னிலை மறந்து ஒரு பிச்சைக்காரராகி அப்படியே இறந்து போயிருப்பாரு. இவங்க எல்லாருக்குமே இப்போ அந்த நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு.
கவுண்டமணி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, சினிமாக்குள்ள போறதுக்கு அவமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சந்திக்க நேர்ந்தாலும் திறமை அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும். திறமை இல்ல அப்படின்னா சீக்கிரமா சினிமா விட்டு வெளியேறதான் செய்யணும். சினிமாவுல ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சாலுமே அதை பிடிச்சி மேல எலும்பி தக்க வைக்க முடியாம வாழ்க்கையே தொலைச்சவங்க நிறைய பேர். அப்படிதான் இவங்க எல்லாருமே தொலைச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.